Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இன்னைக்கு நம்மளோட வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு ஃபேன்சி சாரீக்கான ப்ளவுஸ். ஃபேன்சி சாரியில் ஒரு லேஸ் வச்சு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதுக்கு என்ன டிசைன் பண்ணுறது அப்படின்னு ரொம்ப மண்டை போட்டு குழப்பிட்டு இருப்பீங்க. ஏன்னா அது ஒன்றா எம்ப்ராய்டிங் பண்ணணும், அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது டிசைன் வைக்கணும். ஆனால் அந்த அதையும் ஒரு சிம்பிளான முறையில் பிகினர்ஸும் கற்றுக்கலாம். ஆனால் அந்த சாரீக்கு ஆப்டாக இருக்கிற மாதிரியான ஒரு டிசைன் நான் இப்போ உங்களுக்கு கற்றுத்தரேன். இதுதான் அந்த சாரீ. பாருங்கள், இந்த மாதிரி இந்த லேஸ் வந்து சாரீ ஃபுல்லாக இருக்குது. இப்போ நம்ம இதுக்கு என்ன பண்ண முடியும்? பண்ணுனா இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் பண்ண முடியும். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு பாட்லி பட்டன்ஸ் டிசைன்ஸ் இந்த மாதிரி கொடுத்து தைக்கலாம். அதை அந்த ரெண்டை தவிர இதுக்கு வேறு பெருசாக எதுவும் செய்ய முடியாது. இருந்தாலும் பிகினர்ஸ் கூட செய்கிற மாதிரி நான் ஒரு டிசைன் வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன், பாருங்கள். இது வந்துட்டு அதனோட ப்ளவுஸு பிளைனாக இருக்குது. இதில் ஒரு சைடு மட்டும் பார்டர் மட்டும் கொடுத்துருக்காங்க. கைக்கு மட்டும் பார்டர் கொடுத்துருக்காங்க, வேறு எங்கேயும் பார்டர் கொடுக்கல. நான் இதை கட் பண்ணி அப்படியே உங்களுக்கு அந்த கழுத்து மட்டும் டிசைன் பண்ணுறதை நான் உங்களுக்கு இப்போ காமிக்க போகிறேன். இந்த ப்ளவுஸ்னோட உயரம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பதினாலு, ஹைட்டு பதினாலு இன்ச்சு, சுற்றளவு இது வந்துட்டு முப்பத்தி எட்டு இன்ச்சு பாடி சுற்றளவு இருக்கிற ஒரு ப்ளவுஸு. அப்போ பார்க்கும்போது முப்பத்தி எட்டுனா ஒன்பதரை இன்ச்சு வரும். ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு மார்க் பண்ணிடுவோம். ஓகேங்களா? இந்த நான் நான் இப்போ தைக்க போகிற மாடலுக்கு வந்துட்டு ஷோல்டரோட அளவு வேணும். இந்த மாடலுக்கு ஷோல்டர் அளவு வேணும். மெயினாக பெரும்பாலும் ப்ளவுஸுக்கு வந்துட்டு ஷோல்டர் அளவு தேவைப்படாது. ஆனால் இந்த மாடல் பொறுத்த வரைக்கும் ஷோல்டர் அளவு இருந்துச்சுன்னா பர்ஃபெக்டாக கழுத்து வரும். அதனால் இந்த மாடல் தைக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ஷோல்டரோட அளவு எடுத்துக்கோங்க. இவங்களோட ஷோல்டரோட அளவு வந்துட்டு பதினாலு. நான் இப்போ வந்து இவங்களுக்கு ஏழு இன்ச்சில் மார்க் பண்ணிடுறேன். ஏழு இன்ச்சில் மார்க் பண்ணிவிட்டு இவங்களோட ஆம்கோல் சுற்றளவு இது எல்லாத்தையுமே நான் கரெக்டாக மார்க் பண்ணி கட் பண்ணிடுறேன். அஞ்சே முக்காலில் மார்க் பண்ணியிருக்கேன். ஒரு ரவுண்டு வச்சிடுறேன். ஓகேவா? இப்போது இங்கே நம்ம ஷோல்டரோட அகலம் பார்த்திங்கன்னா மூணு இன்ச்சு வரணும். மூணு இன்ச்சில் இதையும் மார்க் பண்ணிவிடுவோம். இப்போது இவங்களோட ப்ளவுஸ்னோட கழுத்துனோட உயரம், இவங்களோட அளவு ப்ளவுஸ் எடுத்துக்குவோம் நம்ம. இதுதான் அளவு ப்ளவுஸு. இதில் பேக்கில் அவங்க கழுத்து எவ்வளோ உயரம் இருக்குது அப்படின்றதையும் நான் இதில் மார்க் பண்ணிடுறேன். இந்த அளவு உயரம் இருக்குது. இப்போ நம்ம இதுக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம இன்னும் கொஞ்சம் கீழே லைட்டாக இன்னும் கொஞ்சம் கீழே ஒரு இது தைச்சாச்சு. இப்போ ஸ்கேலை வச்சு ரெண்டையும் சேர்ந்தா மாதிரி ஒரு we neck pattern போட போகிறோம். இந்த வீனுக்கு சிம்பிளாக தைச்சா எப்படி இருக்கும், இதில் என்ன நம்ம பண்ண போகிறோம் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு இப்போவே ஸ்டிச்சிங் வீடியோலேயே காமிச்சிட்றேன், நீங்கள் பாருங்கள்.
வீநெக் இது இதை விட ஒரு ஒரு இன்ச் கீழே இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல நம்ம வந்து ரொம்ப க்ளோஸ்டாக வர்றதுனால இது கீழே இருக்கிறது பெருசாக உங்களுக்கு வித்தியாசமாக வராது, ரொம்ப அகலமாகவும் வராது. அதனால் இதை வந்து கட் பண்ணி எடுக்கிறேன். இதுக்கு நம்ம கேன்வாஸ் கிளாத் வச்சு தான் நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். கேன்வாஸ் கிளாத் எப்படி கட் பண்ணணும் இந்த பேட்டர்னை வச்சு அப்படிங்கிறதையும் நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம பேக் தட்டு எல்லாத்தையுமே வெட்டியாச்சு. இந்த லைனிங் கிளாத்தை மட்டும் நம்ம எடுத்துடுவோம். இதை வச்சு கேன்வாஸ் கிளாத் கட் பண்ணலாம். கேன்வாஸ் கிளாத் பார்த்திங்கன்னா எடுத்துக்கோங்க. இப்படி ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிடுங்க. ஃபோல்ட் பண்ணிவிட்டு இந்த லைனிங் கிளாத் எடுத்து இது மேலே வைங்க. கரெக்டாக வைங்க, ரொம்ப அகண்டுட்டு போயிடக்கூடாது. இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் இது மேலேயே ஒரு மார்க் போட்டுக்கோங்க. இது எப்படி கழுத்து இருக்கோ அதே அளவுக்கு நீங்கள் ஒரு மார்க் போட்டுடுங்க. போட்டுட்டு இப்போ இந்த லைனிங் கிளாத்தை எடுத்துருங்க. எடுத்துட்டு பக்கத்துலேயே இன்னொரு கால் இன்ச்சில் இன்னொரு லைன், அடுத்த லைன் இது. அதுக்கப்புறமா ஒரு முக்கால் இன்ச்சில் இன்னொரு லைன், ஒரு முக்கால் இன்ச்சில் அடுத்த லைனு. இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த லைனை விட்டுடுங்க. அடுத்தது போட்டீங்க இல்லையா, அந்த லைனை கட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு போட்ட லைனை விட்டுருங்க. அதே மாதிரி கீழேயும் இந்த முக்கால் இன்ச்சு போட்டோமா அதையும் இப்போ கரெக்டாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போது நமக்கு ஒரு we pattern கிடச்சிருச்சு. இந்த பகுதியை ஏன் நான் கட் பண்ணலைன்னா, இதை கட் பண்ணனா இப்படி விரிஞ்சிட்டு விரிஞ்சிட்டு போயிடும். இப்போ நம்ம இதை ஸ்டிச்சிங் பண்ணுறது எப்படி அப்படின்றதையும் நான் குயிக்காக உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த பேட்டர்னை எப்படி ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிறத ஈஸியாக காமிக்கிறேன்.
லைனிங் கிளாத் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த வி பேட்டனை இப்படியே வைங்க. எப்படி வச்சா எந்த இடத்துல வச்சா கரெக்டாக இருக்குன்ட்டு பார்த்துட்டு லைனிங் கிளாத்தில் வைங்க. இந்த இடம் கரெக்டாக இருக்குது உங்களுக்கு. வச்சுடுங்க. வச்சுட்டு ஒரு பின் பண்ணிடுங்க. இந்த கார்னரில் ஒரு பின் பண்ணிடுங்க. இதே பிகினர்ஸ்க்கும் புரிகிற மாதிரி இருக்கட்டும்ன்றதுனால நான் ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தட் சொல்லித்தரேன் உங்களுக்கு. இந்த மாதிரி ஃபேன்சி சாரீ வந்துச்சுன்னா நீங்கள் யோசிக்காமல் இதை பண்ணி கொடுங்க. வி கழுத்து ரொம்ப அகலமாக இருக்குமோ அப்படியெல்லாம் யோசிக்கவே வேண்டியதில்லை. ஏன்னா நம்ம மேலே வர வர கீழே வர வர ரொம்ப க்ளோஸாக வரும் கழுத்து. அதனால் அகலமாகவே வராது. யார் வேணாலும் இதை போடலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். ஃபேன்சியாகவும் இருக்கும், ஃபேன்சி சாரிக்கு தகுந்த மாதிரியான ஒரு டிசைனாகவும் இருக்கும் இது உங்களுக்கு. அதனால் இப்போ நம்ம இதில் கால் இன்ச்சு ஓரத்தில் தையல் போட போகிறோம். இப்படியே தையல் போட்டுக்கணும். நான் கொஞ்சம் லாங் ஸ்டிச் தான் போட்டிருக்கேன் இதுக்கு. இதுக்கு பெருசாக சின்ன தையல் தேவைப்படாது. இந்த வி வர்ற இடத்துல இப்படி மடக்கி விட்டு கரெக்டாக அந்த we shape இருக்கிற மாதிரி இந்த கால கேன்வாஸ் கிளாத்தில் இருக்கிற we shape அப்படியே இருக்கிற மாதிரி மாறக்கூடாது. இந்த கார்னரில் அதை கரெக்டாக பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த பக்கமும் அதே போல் கால் இன்ச் மடக்கி தைச்சிருங்க. கால் இன்ச் மடக்கி தைச்சிட்டு இப்போ நம்ம இதில் என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ நம்ம இந்த கழுத்தை வெட்டி எடுத்துக்க போகிறோம். இங்கே கால் இன்ச் துணி விட்டு கட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ரெண்டு சைடுமே கால் இன்ச்சு துணியை விட்டு இந்த வி ஷேப்பில் கட் பண்ணி இந்த கேன்வாஸ் கிளாத்தை வெட்டி எடுத்துக்கோங்க. கேன்வாஸ் கிளாத் கழுத்தினோட அளவுக்கு எப்படி வெட்டி எடுக்கணும் அப்படின்றத நீங்கள் இப்போ இந்த இதில் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதை நம்ம ஒரு இடத்துல வச்சுருவோம். அடுத்தது ப்ளவுஸ் இதை எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இது ப்ளவுஸ் தட்டு, இது அதனோட லைனிங். ஃபஸ்ட்டு லைனிங்கை வச்சுருங்க. அதுக்கு மேலே ப்ளவுஸை வச்சுடுங்க. வச்சுட்டு கரெக்டாக எல்லாத்தையும் கரெக்டான பொசிஷனில் அதாவது இருக்கிற மாதிரி அந்த மாதிரி பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி பண்ணி நீங்கள் அங்கங்கே அங்கங்கே பின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி சில்க் சாரீஸு ஃபேன்சி சாரீஸ் எல்லாம் ரொம்ப வளவலன்னு நகர்ந்துட்டே இருக்கும். நீங்கள் அதனால் அங்கங்கே பின் பண்ணிக்கிறது வந்துட்டு பெட்டர்.
இந்த மாதிரி வச்சுக்கிறேன் நான் இப்போது. வச்சுட்டு அடுத்து இந்த we we neck pattern தைச்சோம் இல்லையா, அதையும் எடுத்து கரெக்டாக ஃபஸ்ட்டு ஒரு இடத்துல பின் பண்ணிட்டு தான் அடுத்தடுத்த இடங்களை நம்ம வந்துட்டு இதுக்கு செட் பண்ணணும். சரிங்களா? ஃபஸ்ட்டு கீழே இருக்கிற பகுதிக்கு நான் ஒரு பின் பண்ணிடுறேன். பண்ணிவிட்டு கரெக்டாக இழுத்து விட்டுக்கோங்க. அடுத்தடுத்து மேலே நம்ம இன்னும் ரெண்டு பின் பண்ணிக்கிட்டோம்னா தான் இது தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. இப்போ பாருங்கள், இந்த இடத்துலையும் கரெக்டாக ரொம்ப இழுக்காமையும் இருக்கணும், சரியாக இருக்கணும். இந்த இடத்துலையும் நீங்கள் ஒரு பின் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு இதே மாதிரி இந்த பக்கமும் கரெக்டாக இந்த வி ஷேப்பை எடுத்து வைங்க. வச்சுட்டு இங்கேயும் ஒரு பின் பண்ணிடுங்க. பின் பண்ணினதுக்கப்புறமா என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த ரெண்டு சைடு இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு சைடையும் ஒரு தையல் போட்டு விட்டுக்கலாம். துணிகள் வந்து அங்கங்கே நகராமல் அந்த மாதிரி இருக்கும். இந்த சைடில் இல்லை ஒரு லாங் ஸ்டிச்சே வச்சுக்கலாம். நீங்கள் ஸ்மால் ஸ்டிச்செல்லாம் தேவைப்படாது. லாங் ஸ்டிச்சே வச்சு இந்த பக்கம் ஒரு தையல், அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு தையல். ப்ளவுஸை கரெக்டாக இழுத்து வச்சு கை ஷோல்டர் எல்லாம் கரெக்டாக வச்சு நீங்கள் ஒரு லாங் ஸ்டிச் போட்டுடுங்க. போட்டுனதுக்கு அப்புறமா சில்க் சாரீ ப்ளவுஸ் தைக்கும்போது எப்போவுமே, சிந்தட்டிக் சாரீ ப்ளவுஸ் தைக்கும்போது எப்போவுமே இந்த சைடு ஸ்டிச்சை போட்டுட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்துட்டு ஈஸியாக துணி எங்கேயும் நகராமல் இருக்கும். இது ஒரு டிப்பு தான் உங்களுக்கு. இப்போ நம்ம இதை நான் ஸ்டிச் பண்ண போகிறேன், பார்த்துக்கோங்க. இந்த கால் இன்ச் விட்டுருந்தேன் இல்லைங்களா, இப்போ நான் தையலை ஷார்ட்டாக சின்னது பண்ணியாச்சு. லாங் ஸ்டிச்சிலிருந்து இப்படியே ஸ்ட்ரைட்டாக கொண்டு வரேன். இந்த கேன்வாஸை ஒட்டியே கொண்டுட்டு வரேன். இந்த துணிகள் எங்கேயாவது நகராமல் இருக்குதான்னு பார்த்துட்டு செக் பண்ணிக்கிட்டே தைச்சிட்டு வாங்க, நகர்ந்துடக்கூடாது. பின் பண்ணியிருக்கோம், இருந்தாலும் நீங்கள் செக் பண்ணிக்கிட்டே தைச்சிட்டு வரணும். அப்போ தான் கரெக்டான ஒரு இது வரும். அதே மாதிரி வி நிற்க நிறுத்துகிற இடத்துல வந்து கார்னர் கரெக்டாக நிறுத்தி ஷார்ப்பாக திருப்புங்க. அப்படி திருப்புனீங்கன்னா தான் அந்த வி வந்து கரெக்டான ஒரு அளவு ஷேப் வந்து கிடைக்கும் உங்களுக்கு. வளைஞ்சிடக்கூடாது அந்த இடத்துல. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த பின்களை எல்லாம் எடுத்துருவோம். எடுத்துட்டு இந்த we shape இருக்கிற இடத்துல கரெக்டாக அந்த தையலுக்கு கொஞ்சம் முன்னாடி வரைக்கும் கட் பண்ணி விட்டுடுங்க இந்த மாதிரி. அப்புறம் சைடில் எல்லாத்துலேயுமே லைட்டாக இந்த மாதிரி போட்டு விட்டுடுங்க.
போட்டு விட்டுட்டு திருப்பி தைப்போம். திருப்பி தைச்சிட்டு இதுக்கு வேற பாட்லி பட்டன்ஸும் அவங்க வேண்டான்னு சொல்லிட்டாங்க. எம்ப்ராய்டிங் போட்டு அவ்வளவு செலவும் பண்ண வேண்டாம் இந்த சாரிக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் நான் இதுக்கு மேலே என்ன பண்ண போகிறேன், இந்த டிசைனை பண்ணி நம்ம இதுக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு தெரியும். கரெக்டாக அந்த கேன்வாஸ் கிளாத்தை உள்ளே வச்சு லைனிங் துணி மேலே தெரியாத அளவுக்கு ஒரு படிமான தையல் போட்டுட்டு வாங்க. அப்படியே வி ஷேப்லேயே கொண்டு வாங்க, ஷேப் மாற வேண்டாம். இந்த வி வர்ற இடத்துல கரெக்டாக திருப்பி விட்டு துணியை இப்படி திருப்பி விட்டு இப்படி பிடிச்சிங்கன்னா இந்த we shape வந்து கச்சிதமாக வரும். அந்த மூளை வரும்போது கொண்டு வந்து குத்தி நிறுத்தி திருப்புங்க. இப்படி இந்த இடத்துல ஷார்ப்பாக ஊசியை உள்ளே குத்திடுங்க. அப்புறம் இப்படி துணியை திருப்புங்க. இப்படி திருப்பும்போது இது உங்களுக்கு நகராது, அந்த ஷேப்பும் மாறாது. அந்த மாதிரி எந்த கார்னராக இருக்கிற இடமா இருந்தாலுமே நீங்கள் ஊசியை இப்படி உள்ளே குத்தி நிறுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த ஷேப் மாறாமல் நம்ம துணியை திருப்பலாம். அதே மாதிரி இந்த சைடும் நம்ம வந்துட்டு ஃபுல்லாக தைச்சிருவோம். எப்போவுமே ஷோல்டர் ரைட் சைடு ஷோல்டரை ஜாயின் பண்ணி ஒரு டிசைன் பண்ணுறீங்க அப்படின்னா ரைட் சைடு ஜோ ஷோல்டரை ஜாயின் பண்ணி அந்த டிசைன் அப்படியே ரைட் சைடுக்கும் சேர்ந்தா மாதிரி கொண்டு வந்துருங்க. உங்களுக்கு அந்த டிசைன் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும், ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். ரெண்டும் சேர்ந்த மாதிரி வந்துச்சுன்னா அது தனியாக இது தனியாக தைச்சிக்கிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா ஷோல்டரை ஜாயின் பண்ணுறதை விட இது வந்து கொஞ்சம் பெட்டராக நல்லா இருக்கும் பார்க்க. நம்ம இது தைச்சாச்சு. இந்த கீழ் பகுதியை நம்ம மடக்கி அடிச்சிருவோம். ஹைட் கரெக்டாக இருக்கா செக் பண்ணி நம்ம மறுபடியும் வெட்டணும். அதுக்காக கீழே இந்த இடுப்பு பகுதியை மடக்கி தைச்சிருவோம். இந்த மாதிரி ஒரு ஒன்றரை இன்ச்சில் நம்ம மடக்கி ஒரு ஸ்ட்ரைட் தையல் போட்டுட்டு வந்துடுவோம். இதே மாதிரி லாங் ஸ்டிச் போட்டு ஒன்றரை இன்ச்சில் பேக் சைடு, எல்லாருமே பேக் சைடு எந்த மாதிரி மடக்கி அடிப்பீங்களோ அதே மாதிரியே மடக்கி அடிச்சுக்கோங்க. நம்ம மடக்கி அடித்தாச்சு. இப்போ நம்ம ரெண்டாக மடித்து இதனோட ஹைட் கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிட்டு தான் ஷோல்டரை ஜாயின் பண்ணணும். எப்போவுமே கட் பண்ணினாலும் அப்படியே விட்டுட்டு ஜாயின் பண்ணாதீங்க. ஹைட் கரெக்டான அளவு இருக்கா அப்படின்றத செக் பண்ணிவிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணணும். எங்களோட அளவு வந்து பதினாலு.
பதினாலு சொல்லியிருந்தேன், பதினாலில் கரெக்டாக இது பண்ணி ஷோல்டரை கரெக்ட் பண்ணிடுங்க. இந்த இடத்துல ஒரு கொஞ்சம் மேலே கீழே அந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதை நம்ம கரெக்ட் பண்ணிட்டு தான் ஷோல்டர் ஜாயின் பண்ணணும். இப்போ நான் ரைட் சைடு ஜோ ஷோல்டரை ஜாயின் பண்ணிடுறேன் நான் இதுக்கு. அப்போ தான் நான் உங்களுக்கு என்ன டிசைன் பண்ண போனால் அது சேர்ந்த மாதிரி நான் பண்ணி காமிக்கிறதுக்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும். கீழே லைனிங் கிளாத் வைக்கிறேன். என்னோடய மெத்தட் எப்போவுமே பிசிறு இல்லாமல் ஷோல்டர் ஜாயின் பண்ணுறது தான் என்னோடய மெத்தடு. நீங்களும் இதே மெத்தட்லேயே தைச்சு பழகும் போதே இதையே பழகிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக வரும். சரிங்களா? இந்த தட்டு இதை எடுத்து இப்படி வச்சிடலாம். இதை எடுத்துருவோம். கரெக்டாக வச்சுட்டு நீங்கள் உங்களுக்கு பின் பண்ணணுமா இருந்ததுன்னா இங்கேயுமே நீங்கள் பின் பண்ணிகிட்டே ஸ்டார்ட் பண்ணுங்கள். நான் வந்து உள் பக்கம் வச்சு வெளிப்பக்கமாக திருப்புற மாதிரி அந்த மாதிரி கொண்டுட்டு வரேன். இப்போ கரெக்டாக ஒரு கால் இன்ச்சில் மட்டுமே தையல் கொண்டுட்டு வாங்க. அப்போ தான் ஷோல்டர் கரெக்டாக இருக்கும். நல்லா ஜாஸ்தி கொண்டு வராதிங்க, ஏன்னா அளவுகள் வந்து நம்ம ரொம்ப கச்சிதமாக பண்ணியிருக்கோம். இப்போ பாருங்கள், இதில் ஒரு ஸ்டோன் இருக்குது. இந்த மாதிரி ஸ்டோன் இருக்கிற ப்ளவுஸில் ஸ்டோன் இருக்கிற இடத்த நீங்கள் கையில் தடவி தடவி பார்த்து தான் நீங்கள் தைக்கணும். இல்லைன்னா ஊசி உடஞ்சி கையில் காலில் அந்த மாதிரி ஏறுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். ஸ்டோன் சாரி ஸ்டோன் ப்ரௌ ப்ளவுஸு இதை தைக்கும்போது நீங்கள் கூடுதலான கவனத்தோடு இருங்க. நம்மளோட கை கால் சேஃப்டியும் நமக்கு ரொம்ப முக்கியம். இப்போ ஷோல்டரை திருப்பி கரெக்டாக நான் ஜாயின் பண்ணுறேன். பண்ணியாச்சு. இப்போ நான் என்ன பண்ண போகிறோம்னா இந்த கார்னரில் லைட்டாக இதை இப்படி கட் பண்ணி விட்டுட்டு இங்கேயும் இதை கட் பண்ணிவிடுங்க. இது அப்படியே படிமான தையல் மாதிரி மேலே நம்ம போட்டுடுவோம். இந்த மாதிரி போட்டுட்டு நீங்கள் இதுக்கும் சேர்ந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு இங்கே பாருங்கள் ஸ்டோன் இருக்குது அங்கங்கே, இதெல்லாம் எடுத்து விட்டுருங்க. சேர்ந்து டிசைன் கொண்டு வந்தீங்கன்னா தான் அதனோட ஃபினிஷிங் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். தனியாக தைச்சு அப்புறமா ஜாயின் பண்ணுறதை விட நீங்கள் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்பவே நல்லா ஒரு ப்ளவுஸ் உங்களுக்கு. இது ஒன்றும் பெரிய கஷ்டமும் கிடையாது. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரியும் எப்படி நான் ஷோல்டர் ஜாயின் பண்ணுறேன் அப்படின்றது. இங்கே வரைக்கும் கொண்டு வந்துட்டு இங்கேயும் நம்ம வந்து தையல் போட்டுடுவோம். இப்போ எடுத்தாச்சு. இதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம இந்த சாரியில் லேஸ் இருந்துச்சு சரிங்களா, அந்த லேஸை ரொம்ப பட்டையாக பெருசாக இருக்குது. அதில் நம்ம என்ன பண்ணுறோம், கைக்கு தனியாக லேஸ் கொடுத்துருந்தாங்க. அந்த லேஸை கைக்கு தான் யூஸ் பண்ண முடியும் நம்மளால். ஆனால் மீதி நம்ம வேறு என்ன லேஸ் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, அதே சாரியில் இருக்கிற பாருங்கள், சேம் சாரியில் இருக்கிற இந்த பேட்டர்னை விட்டுட்டு இந்த பேட்டர்னை மட்டும் உள் சுத்து இருக்கும் இல்லையா, நம்ம ஃபஸ்ட் லைன் வருவோம்ல, அதை கட் பண்ணி எடுத்து நான் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், தேவையான அளவு நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது பார்டர் இருக்கிற மாதிரியும் இருக்கும். நம்ம உள் சுற்றுல இந்த பார்டர் வந்து பெருசாக கீழே பார்க்கும்போது பெருசாக தெரியாது. நமக்கு முன்னாடியெல்லாம் இருந்தால் போதும், உள் சுற்றுக்கு பெருசாக தேவையில்லை. அதனால் அதிலிருந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வச்சு நம்ம இந்த டிசைனை கம்ப்ளீட் பண்ணலாம். பார்க்கும்போது இதுக்கு மேட்சிங்காகவும் இருக்கும். இதுக்கு மேலே இன்னொரு படிமான தையல் நான் ஏன் இன்னும் போடலைன்னா, நம்ம இந்த லேஸை வச்சு இன்னொரு தையல் போட்டு கவர் பண்ண போகிறதுனால நான் படிமான தையல் எதுவும் போடாமல் இருக்கேன். இந்த லேஸ்லேயும் ஸ்டோன்ஸ் இருக்குது, கவனமாக தைக்கணும். நான் கொஞ்சம் ரிமூவ் பண்ணியிருக்கேன் ஸ்டோன்ஸை. இருந்தாலும் இடையில ஏதாவது இருந்துச்சுன்னா நான் எடுத்துகிட்டு தான் தைப்பேன். அதே மாதிரி நீங்களும் வந்து எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் தைக்கும்போது ஸ்டோன்ஸ் எல்லாம் இருந்தால் ரிமூவ் பண்ணிவிடுங்க. தயவு செஞ்சு ரிமூவ் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்படி ஓரத்தில் இந்த ஓரம் ஃபுல்லாகவே ஸ்டோன் இருந்துச்சு. நான் எல்லா ஸ்டோனையும் ரிமூவ் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் ரெண்டு ஒன்று நான் ஞாபக மறதியில் பார்க்காம கவனத்தில் இல்லாமல் விட்டுருந்தாலும் விட்டுருப்போம். அதனால தான் நிறுத்தி தைக்கிறேன் நான். இந்த இடம் இது மடங்கியிருக்கு, இதையும் எடுத்து வைக்கிறேன். நம்ம இதை பிரித்து எடுத்ததுனால அந்த சாரியில் அசிங்கமாக தெரியுமோ அப்படின்னு நீங்கள் யோசிக்க வேண்டாம். ஏன்னா அதில் வந்துட்டு கீழே நம்ம உள் சுத்துக்கு வர்ற பகுதியில் இருக்கிறத தான் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். மேலே எடுக்கலை, ஃப்ரண்ட்டுக்கு வர்றதுலேயும் எடுக்கலை. உள் சுத்துக்கு வர்ற இடத்துல நீங்கள் எடுத்தீங்கன்னா அங்கே நம்ம கீழே வந்து பெருசாக உள் சுத்துலலாம் நமக்கு பெருசாக தெரிவிக்காது இல்லையா? இந்த இடத்துல ஒரு மடிப்பு கொடுத்துருங்க இந்த லேஸில். இந்த அப்போ தான் இந்த we shape வந்து உங்களுக்கு கரெக்டாக கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு லைட்டான மடிப்பு கொடுத்துருங்க. திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு அந்த we shape இருக்கிற இடத்துல ஒரு லைட்டாக ஒரு மடிப்பு கொடுக்க சொன்னேன். இந்த மாதிரி கொடுத்து தையலுக்கு அது கரெக்டாக சிக்கணும். சிக்கலைன்னா கழுந்து வந்துடும். ஓகே, இப்போ திருப்பிடுங்க. திருப்பிட்டு நான் இந்த இடத்துல ஜாயின் போட்டிருக்கேன். அந்த ஜாயிண்ட் தெரியாத அளவுக்கு அதையும் வந்து கரெக்டாக வைங்க. அப்படியே லைட்டாக தைச்சிட்டே வாங்க. இப்போ நம்ம அந்த கேன்வாஸ் கிளாத் வச்சோம் இல்லையா உள்ள, அதுக்கு நம்ம மேலே ஒரு படிமான தையல் போட்டதோடு நிறுத்தியிருந்தோம். அடுத்த தையலை நம்ம இன்னும் போடாமல் விட்டுருந்தோம். இப்போ நம்ம இந்த லேஸை வச்சு ரெண்டு தையல் போட்டு கவர் பண்ணும்போது அதுவும் சேர்ந்து நல்லா பதிஞ்சா மாதிரி ஆகிடும். அதுக்கு நம்ம தனியாக தையல் போடணும் அப்படின்ற அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், நான் இந்த ஷோல்டர் இதில் ஜாயின் பண்ணியிருக்கிறதுனால உங்களுக்கு ஃப்ரண்ட்லேயும் சேர்த்து அப்படியே இந்த லேஸை நான் கொண்டுட்டு வரேன். இழுத்து பிடிக்காமல் வைங்க. லேஸ் வச்சிங்கன்னா எப்போவுமே அப்படியே லைட்டாக லூஸ் கொடுத்தே வைங்க. கச்சிதமாக இந்த ப்ளவுஸுக்கு எவ்வளோ நீளம் வேணுமோ அதை மட்டுமே நான் கட் பண்ணி எடுத்தேன். ரொம்ப எக்ஸ்ட்ரா எதுவும் எடுக்காமல் இந்த ப்ளவுஸுக்கு தேவையான நீளம் அளவுக்கு நான் டேப் வச்சு அளந்து எடுத்துக்கிட்டு தான் இந்த லேஸ் கட் பண்ணேன். பர்ஃபெக்டாக கரெக்டாக அந்த க முன்கழுத்து வரைக்குமே இருக்குது. நீங்களும் அதே மாதிரி உங்களோட ப்ளவுஸ்னோட கழுத்தினோட அளவு எவ்வளோ இருக்கோ அந்த அளவு மட்டுமே கட் பண்ணி எடுங்க. எக்ஸ்ட்ராவாக எடுக்க வேண்டாம். ஏன்னா நம்ம அதை வச்சு ஒரு டிசைன் பண்ணுறோம் அப்படிங்கும்போது கரெக்டாக இருந்தால் போதும் இல்லையா? அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இங்கே வந்துட்டு அடுத்த படிமான தையல் நான் போடுறேன். மேலே வந்து உங்களுக்கு ஒரே ஒரு சிங்கிள் பூ தான் வெளியில் வருது. அதனால் நீங்கள் அந்த ஓரத்தில் தைச்சிங்கன்னா தையல் ரொம்ப ஆப்டாக வெளியில் தெரியும். அதனால் நான் கொஞ்சம் உள்ளே தள்ளி தைச்சிட்டு வரேன். மேலேயும் ஸ்டோன்ஸ் இருக்குது, கவனமாக நிறுத்தி நிறுத்தி பார்த்து தைச்சிட்டு வரேன் நான். இது இந்த டிசைனும் சரி, இந்த சாரியிலிருந்து கொஞ்சமாக லேஸ் எடுத்து தைக்கிறதும் சரி, பிகினர்ஸும் ஈஸியாக கற்றுக்கலாம் இல்லைங்க தானே? நீங்களும் கற்றுக்குவீங்க தானே? ஓகே, என்னோட சேனலை புதுசாக பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோட சேனலில் பிகினர்ஸ்க்கு தேவையான எல்லா designs, blouse cuttings, gown stitching எல்லாமே நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு புரிகிற மாதிரியும் போட்டிருப்பேன். உங்களுக்கு அதில் ஏதாவது புரியலை அப்படின்னா கூட எனக்கு கமெண்ட்ஸில் கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். ஓகேங்களா? இப்போ இதை நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். இதுக்கு கீழே கூட இந்த வி இருக்கிற இடத்துல ஒரு பேர்வ் டிசைன் செஞ்சு வைக்கிறதுனாலும் வைக்கலாம். அது நம்மளோட கஸ்டமர் கேட்டாங்கன்னு சொன்னால் நம்ம அதையும் பண்ணி கொடுக்கலாம். இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் அதை விட்டுடலாம். பேர்வ் டிசைன்னா ஒரு பூ மாதிரி செஞ்சு அந்த வி இருக்கிற இடத்துல வச்சு தைப்பாங்க. அந்த மாதிரி தைக்கிறதுனாலும் நம்ம இதை ஸ்டிச் பண்ணி கரெக்ட் பண்ணலாம். சரிங்களா? இப்போ நான் இதை முடிச்சுட்டு உங்களுக்கு இது எப்படி வந்திருக்குதுன்னு நான் இதை காமிக்கிற பாருங்கள். அந்த சாரீக்கும் இந்த ப்ளவுஸுக்கும் மேட்சிங் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், ஃபுல் ஃபினிஷிங் we shape எவ்வளோ அழகாக வந்திருக்கு. இப்படியே பாருங்கள், கீழே நம்ம ஃப்ரண்ட்டுக்கான இந்த டிசைனும் கரெக்டாக நம்ம கொண்டு வந்துட்டோம். இப்போது இந்த சாரீக்கு பார்க்கும் போடும்போது இந்த சாரீக்கு நீங்கள் இந்த ப்ளவுஸை போடும்போது கரெக்ட் மேட்சாக ரொம்பவே அழகாக இருக்கும். ஈஸியாக பிகினர்ஸ் கூட தைக்கலாம். ஓகேங்களா? எல்லாருமே ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா? ஓகே, சரி. இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.